இயேசுவை விசுவாசிக்கிறவங்க பாருங்க, நீ வேதம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட கையேந்தி நிக்கிற மாதிரி நிலைமை வந்தப்போ கூட கர்த்தர் கைவிடலை.
ஆமென்.
அவங்க கொடுக்க வளர்த்த மாதிரி இருக்கிறாங்க. எலிசாவின் காலத்துல ஒரு விதவை ஸ்திரீ சொல்லுகிறா, ஐயா என் வீட்டுக்காரர் இருந்தாரு, என்ன நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்ப என் வீட்டுக்காரர் இல்லை, இப்ப என் பிள்ளை எங்க வீட்டுக்காரர் வாங்கின கடனுக்கு என் பிள்ளையை தூக்கிட்டு போறேன்னு சொல்றாங்க, அதனால இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல ஐயா அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, உன் வீட்டுல என்னம்மா இருக்குன்னு கேட்கிறாரு. எங்க வீட்டுல கொஞ்சம் கலையத்துல எண்ணெயும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப அவங்ககிட்ட என்ன இருக்குது? கொஞ்சம் போல எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இப்ப இதை வச்சு என்ன செய்ய முடியும்? அவர் என்ன சொல்ற, ஃபர்ஸ்ட்ல என்ன கேட்கிறார், உங்ககிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லைனாலும் ஒண்ணை உண்டாக்கி தர முடியும். ஃபர்ஸ்ட்ல நமக்கு என்ன இருக்குங்கிற அந்த தெளிவு இருக்கு இல்லையா? அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியுது, என் வீட்டுல கொஞ்சம் கலையத்துல எண்ணெய் இருக்குது, இல்லையே இல்லைன்னு கிடையாது, ஏதோ கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் இருக்குன்னு சொன்னதை அந்த சொல்றாரு, நீ போய் எல்லா வீட்லயும் பாத்திரங்களை வாங்கி கொண்டு வந்து இந்த பாத்திரங்களை இந்த எண்ணெயை வாத்து வை, அந்த பாத்திரம் நிரம்ப நிரம்ப எடுத்து வை, கர்த்தர் வந்து அதை நிரப்பி தருவார். போய் பக்கத்து வீட்டால பாத்திரங்களை வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வந்து பாத்திரங்களை வரிசையா வைக்கிறாங்க. இவன் வந்து ஊத்திக்கிட்டே வர்றான். அந்த பையன் அவங்க பையன்கிட்ட ஊற்றி ஊற்றி கொடுக்குறாங்க, ஊத்திக்கிட்டே வர்றான். கடைசி அந்த பையன்கிட்ட என்ன இன்னொரு பாத்திரத்தை கொண்டாப்பான்னா பாத்திரம் இல்லம்மாங்கிறான். பாத்திரம் இன்னொரு ஊத்தி வைக்க பாத்திரம் இல்ல, எல்லா வீட்லையும் வாங்கிட்டு வந்துட்டேன், இனிமேல பாத்திரம் இல்லைன்னு சொல்லும்போது எண்ணெய் வருவது நின்று போனது. அப்போ நாம இல்லை, இதுக்கு மேல வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை ஆண்டவரே நீங்க சொல்ற வரைக்கும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறவர்.
ஆமென்.
நீங்க ஒரு அந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா முந்தின நாள் இரவு பஞ்சத்தின் நாள், அடுத்த நாள் இரவு கொண்டாட்டத்தின் நாள்.
ஆமென்.
அப்படின்னு ஒரு நாள்ல மாத்திர முடியுமானா நிச்சயமா கர்த்தரால் எதையும் செய்ய முடியும். நம்ம நினைக்கிறோம்னா நம்ம பார்வைக்கு முடியாது, நம்ம பார்வைக்கு சாத்தியம் இல்லை. ஒரே நைட்ல நம்மளுடைய கடன்களை எல்லாம் தீர்த்து தன் பிள்ளையும் காப்பாற்றிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்தார்.
ஆமென்.
அதுதான் தேவன். நம்ம யாரை ஆராதிக்கிறோங்கிற விஷயத்துல தெளிவில்லாம சும்மா போனோம், நானும் ஒரு ஆராதனை அட்டன் பண்ணேன், நானும் ஒரு சர்ச்சில் உட்காந்துருந்தேன், நானும் ஒரு பண்ணிட்டு வந்தேன், நானும் தசமா கொடுக்க காணிக்கவங்க. உங்களிடத்தில் கர்த்தர் எதிர்பார்ப்பது உங்களிடத்தில் என்ன வருதுங்கிறத விட உங்ககிட்ட அவர் எதிர்பார்க்கிற விசுவாசம், நான் யார் என்பதை குறித்த அறிவு, நான் இதை செய்ய வல்லவரா இல்லையா என்பதை குறித்த தெளிவு, அவர் மேல் வைக்கக்கூடிய அளவில்லாத நம்பிக்கையும் விசுவாசம். அதை தவிர வேற எதையுமே கர்த்தர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதில்லை.